இது ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இந்த வீடியோ நான் எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த தாப்பால் வந்து நமக்கு காலையில் உடஞ்சி போச்சு. என் பையன் தான் அப்போ உள்ளே இருந்தால், நான் இருந்தேன் வெளியில். நம்ம யாரோ வெளியில் ஒரு ஆள் கூட இருக்க தொட்டு உள்ளே பாத்ரூமில் இருந்தவங்க தப்பிச்சிட்டாங்க. பாருங்கள், இது உள்ளே போய் அப்படியே லாக் ஆகி இது தாப்பால் வந்து உடஞ்சிடுச்சு. அது பாருங்க, இது நம்ம இப்படி இப்படி போடுவோம்ல, அது உடஞ்சிடுச்சு. இது உள்ள அப்படியே மாட்டிகிட்டு இருந்தேன். என் பையன் உள்ளே மாட்டிகிட்டு இருந்தாப்புல. நான் வெளியில இருந்ததுனால என் பையன் வந்து வெளியில வர முடியாது. என் மாமா நான் உள்ள மாட்டிக்கிட்டா தாப்பால் உடஞ்சி போச்சுன்னு சொன்னான். உடனே நான் என்ன பண்ணேன், இங்கே பாருங்க, வேற இந்த ரூம்ல இந்த பாத்ரூம்ல ஜன்னல் கூட கிடையாது, ஜன்னல் கூட கிடையாது. அப்புறம் இந்த எக்ஸ்ட்ரா ஃபேன் வழியாக நான் ஸ்க்ரூ டிரைவர் தூக்கி போட்டதுக்கப்புறம் மேலே போய் நான் எக்ஸ்ட்ரா ஃபேன் வழியாக நான் ஸ்க்ரூ டிரைவர் தூக்கி போட்டேன். அதுக்கப்புறமா வந்து என் பையன் இதை இந்த ஸ்க்ரூவை எடுத்து திறந்து இந்த தாப்பாலை கழட்டிட்டு வெளியில் வந்தான். அந்த மாதிரி ஆயிடுச்சு. சப்போஸ் நான் வந்து நான் மட்டும் வீட்டில் இருந்து வேற யாராவது தனியாக இருந்து அவங்க வந்து இந்த தாப்பால் உள்ள பாத்ரூமில் மாட்டியிருந்தாங்கனாக்கா வெளியில் யாரும் இல்லை சொல்கிறதுக்குனாக்கா அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க பாருங்க. நான்லாம் தனியாக இருந்தேனாக்கா அதோ இந்த மாதிரி டோர் க்ளோஸ் பண்ணிடுவேன். நான் குளிக்க போகும்போது டோர் க்ளோஸ் பண்ணிடுவேன், ஜன்னல் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் வந்து பாத்ரூம் நான் குளிக்க போயிடுவேன். சப்போஸ் நான்லாம் தனியாக மாட்டியிருந்தேனாக்கா நான் எங்கள் வீட்டில் வ யாராவது வர்ற வரைக்கும் நான் வெயிட் பண்ணியிருக்கணும். அப்படியே வந்திருந்தாலும் அந்த டோர் ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே வந்திருக்க முடியாது. ஏன்னா நான் மட்டும் தனியாக இருக்கும்போது நான் அந்த டோரை க்ளோஸ் பண்ணிடுவேன். க்ளோஸ் பண்ணிட்டு தான் நான் உள்ள பாத்ரூமில் பாத்ரூம் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, குளிக்கிறதா இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் நாங்கள் ப நான் பண்ணுவேன். நான் இதை ஏன் சொல்கிறேன்னா, தனி சப்போஸ் நம்ம தனியாக இருந்திருந்தோம்னாக்கா இது போல் உடச்சிருந்து உடஞ்சிருந்ததுனாக்கா நம்ம உள்ளே மாட்டியிருப்போம். இந்த பிளாஸ்டிக் டோரு இந்த தாப்பாலெல்லாம் வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கு கிடையாது. இது புது வீடுன்றதுனால நாங்கள் வந்து புதுசாக வந்திருக்கனால இங்கே நான் இந்த வீட்டுக்கு புதுசாக வந்திருக்கோம். இது வந்து சட்டுன்னு உள்ளே லாக் ஆகி உடஞ்சிருச்சு, இது பிளாஸ்டிக்கு தாப்பால்ன்றதுனால. இது போல் உங்களுக்கு யாருக்காவது இது போல் நடந்திருக்கா என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட். இது நீங்களும் இது போல் இந்த மாதிரி க டோர் யூஸ் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள். நம்ம யாராவது வெளியில் இருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை, அவங்க வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணி திறந்து விட்ருவாங்க. சப்போஸ் நம்ம தனியாக வீட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, லேடிஸ் எல்லாம் எல்லாத்தையும் டோர் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு பாத்ரூம் திரும்பி யூஸ் பண்ணுவாங்க. சப்போஸ் பெட்ரூமில் இருந்தாலும் அவங்களும் பெட்ரூம் லாக் பண்ணிக்கிட்டு அந்த அட்டாச் பாத்ரூம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்படி யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு இது போல் நடக்கலாம். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. அதை தான் இது அந்த வீடியோ நான் வந்து மேக் பண்ணேங்க. எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த போல் இது போல் நடந்தது. பாருங்கள், இது அப்படியே இந்த லாக்கு உடஞ்சிடுச்சு.